ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நோய் மேலாண்மை, ஓகேங்களா? நோய் மேலாண்மையை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். நோய் மேலாண்மைன்னு எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வகையாக நம்ம நோய் மேலாண்மையை பிரிச்சிடலாம். அதில் பார்த்தீங்கன்னா கோடைக்கால நோய், பனிக்கால நோய், அப்புறம் மழைக்கால நோய் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையாக பிரிக்கலாம். இதை இன்னும் ஷார்ட் பண்ணி நம்ம சொல்லணும் அப்படின்னா கோடைக்கால நோய், மழைக்கால நோய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சிடலாம். ஏன்னா மழைக்காலம் பனிக்காலம் ஒரே மாதிரி தான் வரும். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் அதை நீங்கள் அதில் அதை பற்றி பார்ப்பீங்க. இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோடைக்கால நோய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். கோடைக்கால நோய்கள் என்னென்ன நோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நிறைய நோய்கள் வந்துட்டு இந்த காலங்களில் நிறைய சின்ன சின்ன நோய்கள், இந்த சில்ட்ரன் நோய்கள்லாம் நிறைய வரும். நான் இப்போ அதெல்லாம் நான் வந்துட்டு கவர் பண்ண போகிறது இல்லை. அதெல்லாம் வந்துட்டு அடுத்த ஒரு மாடியூலில் நான் வந்துட்டு கவர் பண்ணியிருக்கேன். மேஜராக, ஓகேங்களா, மேஜராக இந்த கோடை இது இந்த நோய் வந்துட்டு இந்த காலத்தில் வரும்பா, இந்த நோய் இந்த காலத்தில் வரும் அப்படின்ற மாதிரி மேஜரான நோய்களை மட்டும் நான் இப்போ இந்த கால இந்த இதில் வந்துட்டு நான் கவர் பண்ணுறேன். இந்த கோடை காலங்களில் வரக்கூடிய ஒரு மெயினான நோய், ஓகேங்களா, இந்த வெயில் காலங்களில் வரக்கூடிய ஒரு மெயினான நோய் என்ன அப்படின்னா பாக்ஸ் நோய், ஓகேங்களா, அம்மை, ஓகேங்களா. இந்த இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது செம்மறி ஆடாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளாடாக இருந்தாலும் சரி, அம்மை நோய் அப்படிங்கிறது இந்த வெயில் காலங்களில் வரக்கூடிய ஒரு நோய்களில் ஒரு ஒரு நோய், ஓகேங்களா. இது ரொம்ப ஒரு ரொம்ப பெரிய நோய், கொடிய நோயெல்லாம் வந்து சொல்ல முடியாது. பட் ஈஸியாக ரெக்கவரி பண்ணக்கூடிய, ஈஸியாக வந்துட்டு இந்த நோய்கள்லேருந்து மீண்டு வந்துட முடியும். மற்ற நோய்களில் வந்துட்டு மீண்டு வந்துட முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். இந்த நோய்களை ஈஸியாக மீண்டு வந்துட முடியும். இந்த நோய் எதனால் வருது, அதேமாரி இந்த நோய் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணணும், இந்த நோயிலேருந்து எப்படி வந்துட்டு நம்ம ஓவர் கம் பண்ணி வருது, எப்படி வந்துட்டு ரெக்கவரி ஆகி வருதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் இப்போ நான் வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடைக்கால நோய், ஐ மீன் இந்த அம்மை நோய் வந்துட்டு எந்த டைமிங்கில் வரும் அப்படிங்கிறது வரும் அப்படின்னா ஏப்ரல் மே ஜூன் இந்த காலங்களில் வரும். ஏப்ரல் மே ஜூன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் காலங்கள், இந்த காலங்களில் தான் வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச், ஓகேங்களா, பிப்ரவரி மார்ச் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலேயே நீங்கள் வந்துட்டு இந்த அம்மை தடுப்பூசியை வந்துட்டு நீங்கள் போட்டுறாகணும். இந்த அம்மை தடுப்பூசியை போகிறத பற்றி நான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இந்த அம்மை தடுப்பூசி அப்படிங்கிறது தடுப்பூசி நீங்கள் போட்டு தான் ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து போடணும். அதாவது இந்த அம்மைங்கிறது அடிக்கடி வருஷம் வருஷம் வருமானு கேட்டால் அப்படிலாம் வராது. ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை ஏழு வருஷத்துக்கு ஒரு வாட்டிலாம் கூட நீங்கள் வந்துட்டு இந்த தடுப்பூசி வந்து இந்த அம்மை நோய் வந்துட்டு வரும். நோய் வரும். ஆனால் வந்துட்டு நீங்கள் வருஷம் வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அம்மை தடுப்பூசி வந்து நீங்கள் கம்பல்சரி வந்துட்டு நீங்கள் போட்டுடணும். அட்லீஸ்ட் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் வந்துட்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் வந்து கம்பல்சரி இந்த அம்மை தடுப்பூசி போட்டு தான் ஆகணும், ஓகேங்களா. இது ஒரு விஷயம். இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிலில் அது அது வெயிலில் வரக்கூடிய ஒரு நோய் தான் அது, ஓகேங்களா. இந்த வெயிலில் இந்த நோய் வந்துருச்சுன்னா வீட்டில் இருந்து எப்படி நம்ம க்யூர் பண்ணுறது அப்படின்னா அதாவது இந்த வெயில் அது வந்து வந்துட்டு அப்படியே போட்டு போட்டால் வந்துட்டு வீங்கி இருக்கும். வீங்கி அது வந்து உடைச்சி அப்படியே வெளியே தண்ணி வெளியே வரும். தண்ணி வெளியே வந்து அப்படியே காயமாயிடும் அந்த இடம். ஸோ இதுதான் பொதுவாக அந்த தண்ணி வெளியே வந்துச்சு மற்ற இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு பரவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு ஈஸியாக சீக்கிரமாக நீங்கள் வந்துட்டு இதை குணப்படுத்த பார்க்கணும், ஓகேங்களா. எப்படி பண்ணுறது அப்படின்னா இப்போது வேப்ப எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, வேப்ப வேப்ப எண்ணெய், அப்புறம் வந்துட்டு மஞ்சள் தூள், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேப்ப வேப்ப இலையை அரைச்சிடணும். வேப்ப இலையை அரைச்சி வேப்ப எண்ணெயிலே கலந்து மஞ்சள் தூளை கூட சேர்த்து அந்த காயம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த காயத்தில் நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா இப்படி வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாரம் நீங்கள் கம்பல்சரி பண்ணிக்கிட்டே வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது காஞ்சி பக்கம் உதிர்ந்து அம்மை நோய் வந்துட்டு குணமாயிடும். ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு விஷயம். ஆனால் இது வந்துட்டு வீட்டில் வந்ததுக்கப்புறம் வீட்டில் நம்ம வந்துட்டு பண்ணுற ஒரு வைத்திய முறை. ஓகேங்களா? எந்த ஒரு விஷயமே வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு காப்பா வர எந்த ஒரு விஷயமே வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு சேஃபாக இருக்கிறது தான் வந்துட்டு பெட்டர். கரெக்டுங்களா? அப்போது அதனால தான் சொல்கிறேன், இந்த அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு மார்ச் இது பிப்ரவரி மார்ச்லேயே நீங்கள் வந்துட்டு தடுப்பூசி அப்படிங்கிறத போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஒரு விஷயம். அடுத்தது வந்த அம்மை நோய் இருக்கக்கூடிய ஆடுகளை நம்ம எப்படி வந்துட்டு ஐசோலேட் பண்ணணும், அதாவது தனியாக பிரிக்கணும். இப்போ ஒரு ஒரு ஆட்டுக்கு வந்துட்டு அம்மை வந்துருச்சு, அந்த ஆடு வந்துட்டு தனியாக வந்துட்டு செப்பரேட்டாக நீங்கள் வந்துட்டு வச்சு அதுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அது குணமானதுக்கப்புறம் தான் மற்ற ஆடுகள் வந்து சேர்க்கணும். ஓகேங்களா? இது வந்துட்டு பண்ணையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? இப்போ நான் மற்ற நோயெல்லாம் இதை மேஜராக வந்துட்டு இந்த அம்மை நோய்க்கான தடுப்பூசி மட்டும் நீங்கள் வந்துட்டு இதில் போட்டுக்கோங்க. அம்மை நோய்க்கான தடுப்பூசி வந்துட்டு வெயில் காலங்களில் கம்பல்சரி நீங்கள் வந்துட்டு போட்டுக்கணும். இது எப்படி போடணும் அப்படின்னா, இப்போது வெயில் டைமில் நீங்கள் வந்துட்டு நீங்களா அம்மை தடுப்பூசி நாயின் வந்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நீங்களே கூட போடலாம். ஓகேங்களா? ஆனால் டா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் போடும்போது டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் தகுந்த மாதிரி அவர் எப்படி போடுறாரோ அவரோட அணு அணுகுமுறையை கேட்டு அது மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு போடணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைம் எப்பயுமே வந்துட்டு வேக்சின் போடும்போது டாக்டர் கூட வச்சுக்கிட்டு வந்துட்டு போடுங்க. ஒரு டாக்டரோட கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்களுடைய ஃபார்முக்குன்னே நீங்கள் வந்துட்டு அடிக்கடி நீங்கள் வர டாக்டரை வந்துட்டு பழகி பழக்கப்படுத்திக்கோங்க. அவங்க மூலிமா நிறைய காரியங்கள் உங்களுக்கு ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட கான்டாக்ட் நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட எப்போ வராங்களோ அவங்கள அவங்கக்கிட்ட அவங்க அவங்க மூலிமா வந்துட்டு இந்த இந்த மருந்து எப்படி எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மருந்து எப்படி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்துட்டு சஜஷன் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் நீங்கள் உங்களுடைய ஆடுகளுக்கு நீங்கள் வைத்தியம் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நான் ஏன் டாக்டர் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டாக ஆக்கிக்கணும்னு நான் சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்துட்டு ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு ஒரு தீவனங்கள் போய் ஒரு மானியத்தில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு விஷயம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆடு இந்த மாதிரி ஆயிடுச்சு கூட சடனாக வந்துட்டு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது வந்து இதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பாலிடிக்ஸ் இதில் நிறைய இருக்குங்க. அதாவது அதெல்லாம் நீங்கள் வரக்கூடிய இதில் பார்ப்பீங்க, அதுக்கு வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்பீங்க. அதாவது நிறைய விஷயங்கள் இதில் நடக்குது. அதாவது நிறைய ஊழல் ஊழல்னு சொல்ல முடியாது, பட் அவங்கவுங்க தேவைகளுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த கவர்மெண்ட்டை. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க வரக்கூடிய வீடியோக்களில். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நீங்கள் ஒரு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் தகுந்த மாதிரி அவங்களுடைய கண் அவங்களுடைய நடவடிக்கை அவங்க சொல்கிற அணுகுமுறையின் பிரகாரம் நீங்கள் வந்துட்டு ஒரு வாட்டி நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அடுத்த அடுத்த டைமில் நீங்களே வந்துட்டு போடுற மாதிரி வந்துட்டு உங்களுக்கே வந்துட்டு அது எப்படி போகிறதுங்கிறது கம்ப்ளீட் நாலேஜ் உங்களுக்கு வந்துட்டு கிடைச்சிரும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். வெயில் காலம் வரக்கூடிய ஒரு முக்கியமான மேஜர் நோய் வந்துட்டு பாக்ஸ். ஓகேங்களா? அம்மை தடுப்பூசி. இப்போ நான் சொல் சொல்லக்கூடிய இந்த மூணு காலங்களையும் வரக்கூடிய மேஜர் நோய் ஒன்று ரெண்டு நோய் தான் இருக்கும். இதுதான் வந்துட்டு மேஜரான நோய். நீங்கள் இதை மட்டும் நீங்கள் கவர் பண்ணி இதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே போகும். ஓகேங்களா? நோய்கள்லேருந்து நம்ம வந்துட்டு மீண்டு வந்துடலாம். ஓகேங்களா? ரொம்ப சின்ன சின்ன நோய்கள்லாம் வந்துட்டு அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் அப்பப்போ அடிக்கடி வந்து அடிக்கடி போகும். அதெல்லாம் வந்துட்டு அந்த அடுத்தடுத்த மாடியூலில் நான் கவர் பண்ணுறேன் அந்த வீடியோக்கள். ஓகேங்களா? அந்த மேஜராக இருக்கக்கூடிய வேக்சின் போடக்கூடிய நோய்களை மட்டும் நம்ம இந்த இதில் பார்ப்போம். இந்த மாடியூலில் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். பாய்.